அடுத்த நாட்டு யாரு?
ஆ, அடுத்த நாட்டு யாருமா?
கூப்பிடுற.
வணக்கம். என்னங்க ஏங்க
கடவுளே, டேய் ஏன்டா என்ன
ஓ
உங்களை பார்த்த உடனே
பார்த்து ஒண்ணு
சைலே
எனக்கு வார்த்தையே வாயில வரலங்க.
சைடுல நூறுத்து
சைலே
என்னங்க உங்களை பார்த்த உடனே எனக்கு வார்த்தையே வாயில வரலங்க.
ஏமோ வராது.
ஏங்க ஏன்
எப்படி வரும்? ஆளு மதிப்பு மரியாதைமா இருந்தா வரும்
எப்படி எப்படி எப்படி
ஆட்டா ஆட்டா
வரும்.
அது ஏங்க அப்படி?
ஏமோ ஏ அடிங்கம்மா பைபாஸ் போடு.
ஏய் யாரா?
தானே
ஏய்
ஏய்
அவங்க அம்மா
என்னடா?
என்ன
ஏய்
பைபாஸ்னா
என்ன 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 என்ன?
என்னடா? ஏய் என்ன என்ன? டேய் என்கிட்ட வச்சுக்காத.
ஏய் ஓ ஆ
அம்மா நான் செஞ்சு பச்சை பொறிக்கடா.
ஏன் காஞ்சா பொறிக்க மாட்டியா?
ஏய் என்னடா என்கிட்ட விதாந்த விதமா பேசுங்கிற?
ஓ ஏய் அடிங்கம்மா பிளாஸ்டிக்.
டேய் என்னடா கூறு கட்ட குக்கரு அப்படியே விட்டன்னு வச்சுக்க கழுத்து பாக்க.
ஓ ஆமாடி, அதான குக்கர், நீ கிரைண்டர், நீ ரைஸ் மில்லு, வாட்டிங் அம்மா பைபாஸ்.
ஐயோ யாரு?
தானே அவங்க அம்மா பைபாஸா?
ஆமா ஆ
அவங்க அம்மா பைபாஸ்னா நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
அவங்க அம்மா பைபாஸ்னா நீ வண்டி ஓட்டுன வச்சுக்கோ, அந்த வண்டியில ஆறு நான் தான் அமுங்க.
ஆ ஆ
ஏய்
அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆறுனா ரெண்டு ஆறுனா
அதுல ரெண்டு தெரியுமா? ஏய்
ஏய் மோவனை எதனா என்கிட்ட பேசி இருந்துன்னு வச்சுக்க, மோவனை அப்படியே வெண்டைக்காய் உடச்சு போடுற மாதிரி உடச்சு போட்டுருவேன்.
ஏய் அடிங்க அம்மா
சைலே
ஏய் ஆமாண்டா, என்னடா சொல்ற?
வண்ட ஓடிப்பா. உன் அம்மாளுக்கு சொன்ன வண்ட நீ தொட்ட ரெடியா பண்ண, நீ அதோட கெட்ட.
ஓ டேய்
செஞ்சிரும்.
ஓ
அது என்ன சொன்ன வேண்டியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சொனை எல்லாத்தையும் நீக்கிட்டு அம்மா அப்படியே உடைச்சு அப்படியே ரெண்டு தசையை தூக்கி கிடச்சிருண்டா.
ஏ ஆ ஆ முன்னாடி பொண்ணு வச்சு செய்வியா?
மோவனை என்கிட்ட ஏதாவது பேசுவேன். ஆமாண்டா.
ஆ
டேய் உன்னை அப்படியே வச்சு செய்வேன்.
நான் வைக்காம செய்வேன்.
என்னத்த
அன்ப
அப்படி தெளிவா சொல்லுடா.
அம்மா நீ ஆடு ஆடு மன்னர் சாமிக்கு அப்படியே ஓய்வுடம்.
ஓ ஆடு ஆடு. என்ன சாமி
மன்னர் மன்னர் சாமிக்கு ஓய்வுடம்.
அப்படியா?
ஆமாமா.
சரிடா, நான் நான் போயிட்டு என்னுடைய அங்கிளை பார்த்துட்டு வந்துடுறேனே.
அம்மா ஆ ஆ நீ அங்கிள்னா பாரு, நீ டிங்கிள்னா பாரு, நீ கூகுள்னா கூட பாரு, நீ போய் பாரு போ.
ஆ ஆ போயிட்டு வரட்டா?
ஆ போய் வாமா.
வணக்கம் மாமா.
மாமாவா?
ஆமா.
இப்பதான் ஒத்திக்கிட்டு போன சூத்துல குத்தாங்க அம்மா.
என்னத்த அப்படியா?
அடி அடி. ஆமா.
டேய் என்னடா என்னது?
எஸ்கூஸ் மீ, Excuse me. ஆ என்ன
டேய் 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 பொட்ட, டேய் முட்டை துணை பொட்ட, டேய் இஞ்சி துணை பொட்ட, அது அப்படி கிடையாதுடா.
என்னம்மா?
Excuse me.
என்ன எஸ்கூஸ் மீ?
டேய் டேய் அது அப்படி
என் வாயில பூரவில்லை. ஆ
ஏய் அதுக்கு தான் அவங்கள கூட போய் உக்காரா உக்காராதான்னு சொல்லிக்கிறேன்.
சொல்லக்கூடாது. எதுக்கு?
என் பேசி கேக்குறியா நீ?
என்னடா?
என்னத்துக்குடா?
மஞ்சா பட்டை முட்டை துணை பட்டை போடா பொட்டை பொட்டன்னு கேக்குறாரு. இவன் யாரு நீ கேட்டியா?
யாரு நானு?
நீ அவனுக்குமா
என்னத்துக்கு? ஏய் மோவனையா தானா புள்ள பையா பேசிருந்தேன்னு வச்சுக்க, அப்படியே தூக்கி நான் ஆலமரத்துல மாட்டு போடுவேன்.
ஓ ஆன மரத்துல மாட்டாத, என் கீக்கிற மரத்துல மாட்டாத.
டேய்
கீரை புங்க மரமோ வேப்ப மரமோ மாட்டின்னு சொல்லுமா.
அப்படி சொல்லிடா. டேய்
ஆ
ஓ
அது அப்படி கிடையாது.
ஆ ஆமா, எஸ்கூஸ் மீ.
எக்ஸ்கியூஸ் மீ. ஆமாண்டா.
என் வாயில வரல விடு.
டேய் என்னுடைய வாயில் நுழையவில்லை.
ஆ அதான் வாயும் பீயும்
வாயும் பழமும்.
அதான்.
ஆ போலாமா?
ஆ மா, உன் பயிர் என்ன?
என்னது?
உன் பயிர் என்ன?
டேய் என்னுடைய பயிரா கேக்குறேன்.
ஆ ஆமா.
டேய் அதுதான் வந்து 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 எங்க?
ஆ வந்து வந்து அப்படியே அப்படியே உள்ள போதானா நீ தான் சொல்றிய.
அப்படி இல்லடா.
போடா போய் நீ உள்ள நான் வந்து வந்து நிக்கிறேன்னா நான் என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
டேய் உன்னை பார்த்தா எப்படி இருக்குது?
ஓ எப்படி இருக்குது?
லக்காடிக்கு லைட் தூக்குற பாடு பையன் மாதிரி இருக்குதுடா.
ஆனாமா பாடு, நான் கேட்க கூடாது, நீ செய்மா.
ஆ
நீ நான் கேட்க கூடாது.
ஆ என்னத்தா?
அது என்னைய பாடுன்னு கேக்குற.
ஆ ஆமாண்டா.
பாடு பார்த்து பாடுன்னு கேட்டா என்ன பாடுன்னு கேக்குற. ஐயோ சரி நீ கேளு மச்சான், நீ சேர்த்து கேளு.
ஆ என்னத்துக்கு?
மா, உன் பயிர் என்னமா சொல்லு.
டேய் என்னுடைய பயிர் தான் ஐயாயிரம் ஐம்பது.
கேட்டுடா ஒன்பது. நான் உன்ன சொல்லேதுமா, என் பங்காளி சொன்னேன்.
ஏய் கைபாவன அந்த பக்கம் வரணும்.
ஆ ஆ போலாயம்மா.
டேய் போகலாமா? வரியா?
எங்க
நீ வரியா?
வரலையே.
ஏன் எதுக்கு?
எனக்கு பிடிக்காது. அடி போடி.
போடி போ. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்கிலே. நீராயிரம் மாப்பிலே
டேய் போத்த ஆட்டத்தை நிறுத்தா டேய். எஜமா ஆட்டத்தை நிறுத்த சொன்னா.
டேய் நுர வந்துடா டேய்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு திருவிழா நடத்தி நாடகம் வச்சிருக்காங்க, இப்ப எதுக்கு நிறுத்த சொன்ன? டேய்,
எஜமா நான் குளிச்சிருந்த பேரு யாரா மோட்டர் ஆஃப் பண்ணிக்கிறாங்க.
குளிச்சுட்டு இருந்த மோட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்களா?
ஆ
தெரியலையே, யாருன்னு கேட்பாரு.
தாவா
டேய், யாரை கேட்பாரா?
அவனுக்கு மண்டெல்லாம் எரியுதுடா டேய்.
நீங்க என்ன மோட்டர் ஆஃப் பண்ணீங்களா?
அவள ஆஃப் பண்ணலப்பா, அவ ஆஃப் பண்ணல.
அவங்க ஆஃப் பண்ணலையா? வெட்டிக்காரப்பா மோட்டர் ஆஃப் பண்ணியா?
என்னப்பா அந்த பக்கமே போலப்பா நான்.
ஏய்,
நீ மோட்டர் ஆஃப் பண்ணலையா?
ஆஹா.
மோட்டர்னா என்னடா அது?
அத வாத்தியார் வந்துட்டார் பத்தி அது இங்க வா வாத்தியார்.
என்ன வர கிளம்பு போயிடா வாத்தியாருக்கு.
மோட்டர்னா உனக்கு தெரியாது?
இல்லப்பா, கேள்விப்படல.
பச்சை பட்டை ஆயிட்டா தண்ணி வரும் பாரு.
ஓய்
அதாயம்மா தம்ம தம்மனு வில்லேஜ் போய் உட்கார்ந்து தண்ணி
வாத்தியார் வந்தாலே அந்த பையனுக்கு எடுத்து போட்டுடா.
இடம் தெரியாம கூட உட்காந்துக்குங்க. பா, பட்னி இங்க இல்ல.
ஆ ஆ
ரெண்டு பட்னி நல்லா இருக்குது பாரு, வச்சு அமுக்கிக்கோ.
மிட்ட வேற என்ன?
ஆ இல்ல நான் பண்ணலடா.
மோட்டர் ஆஃப் பண்ணியா? நீ மோட்டர் ஆஃப் பண்ணலையா?
ஏண்டா சுச்சி ஒண்ணு தேவை அமுக்குற?
ஓனர் மாமா மோட்டர் ஆஃப் பண்ணியா?
என்னடா மோட்டரா?
ஆமா.
நான் ஏன்டா ஆஃப் பண்றேன்?
நீ மோட்டர் ஆஃப் பண்ணலையா?
நான் ஆஃப் பண்ணல.
அப்ப எது தேவடியா பண்ண மோட்டர் ஆஃப் பண்ணுது? நீ தான் என்ன என் தாக்கா இருக்கும் அவனு ஏன்டா நான் என்ன சொல்லியா?
வாங்கடா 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 டேய்.
வாடா, வாங்கடா. வாங்கி வை.
நானும் அவன மாதிரி கிடையாது. வாங்குனதுலாம் அப்படியே மூட்டை கட்டி வச்சு ஒரு நாளைக்கு சேர்த்து கொடுப்ப வாங்கிக்கோ.
டேய் பையா, இவ்வளவு அடி வாங்குறீங்களே, வயித்துக்கு என்னடா தின்றீங்க?
ஓ
பிரியாணி துண்டாச்சு. பிரியாணி பிரியாணி துண்டுறோம் நாங்க.
டேய் கிலோ கணக்கா பக்கெட் கணக்கா?
நீ எப்படி சொல்ற?
ஏய், மோட்டர் என்ன ஆச்சு உனக்கு கேள்றா.
ஏய், அவனுக்கு என்ன கேள்றா, அவனை கேள்றான்.
டேய் மோட்டர் மாமா காயில் பூச்சி.
மோட்டர் நல்லாச்சு.
டேய் அது மோட்டர் காயில் பூச்சி.
ஏதோ அவங்க அம்மா காய்டா.
மோட்டர் காயில் ஏய்
ஏ மோட்டர் காயில் புடிச்சா ஓடுறே
ஏய் எப்படியா பா ஏதோ கடிக்குதுடா பையா.
என்னடா?
மோட்டர் காயில் புடிச்சா மேல் எனக்கு கண்ணு எரியுது.
ஆமா, என்ன பண்ணோம்?
நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ எனக்கு தெரியாது.
என்னதான் பண்ணன்ற?
என் நுரைய கை விடு.
மோட்டர் காயில் கட்டி தண்ணி விடு.
மோட்டர் காயில் கட்டவா?
ஆமா
இந்த ராத்திரில போய் எங்கடா நான் காயில் கட்டுறது? டேய்,
எனக்கு தெரியாது.
டேய்
காயிலாம் கட்ட முடியாதுடா, போடா.
தம்பி மோட்டர் மெக்கானிக் மணி
அவனே போய் கேளு.
என்னடா
பாப்பா.
உனக்கு என்ன தாங்க இருந்தாக்கா ஆறு லட்சம் அட்வான்ஸ் வாங்குனது இல்லாம ஓனர் போய் காயில் கட்ட சொல்றேன்.
என்ன பண்ண சொல்றேன் என்ன இப்ப?
என்ன பண்றது? டேய்,
என்ன யாரா கூட்டாந்து ஓனர் தானே கூட்டாந்தாரு.
ஓனத்தை கூட நான் பின்னாடி காயில் கட்டி வைக்கிறேன், அதை நீ போய் குளிச்சுட போடா.
ஆமா ஆ மச்சான் உனக்கு குச்சாய் தோணுமா?
ஆ
ஆமா
அதுக்கு வா, ஏன் குடிக்காத மச்சான்?
என்கிட்ட இருக்குது ஃப்ரெஷ்ஷா.
ஆ, இரு மச்சான், அதுக்கு வேற ஆளு இருக்கிற ஆளு
ஆமாண்டா நீ முட்டி போற நான் தர்றேன். என்ன பண்ற?
மச்சான், குச்சி ஐஸ் வேற ஆளு குச்சி.
சரி விடு, அப்ப நான் போய் வரட்டா?
போய் வாப்பா.
நாட்டியம் மிகவும் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் தங்கள் நடிகை தவள வைத்து நாட்டியம் ஆடலாம்.